Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஃபோமிங் bracelet தான், gents designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபிளாரல் ஃபோமிங் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 195 ருபீஸ் வரும், 195 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு design. Give away gift announcement வந்து இந்த சண்டே நம்ம வச்சிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபோமிங் bracelet தான். இதோட சைஸ் வந்துட்டு 7.5 இன்ச்சஸ் வரும். எல்லா bracelet டுமே இன்ச் டேப்ல நம்மளுக்கு 7.5 இன்ச்சஸ் வருது. அந்த அளவுல பாத்துக்கிடுங்க. நார்மலா ஜென்ஸ் வியர் பண்ற சைஸ் தான், எல்லாருக்குமே ஓரளவுக்கு கரெக்டா தான் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும் பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 490 ருபீஸ் வரும், 490 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அந்த ஹூக் முத கொண்டு உங்களுக்கு கோல்டு மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஃபோமிங் bracelet தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே உங்களுக்கு 7.5 இன்ச்சஸ் இருக்கு. ஹார்ட் ஷேப் டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரியான செயின் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். bracelet டுமே நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான டைப்ல தான் இருக்கு. ஹூக் முத கொண்டு கோல்டு மாதிரியே தான் கொடுத்துருப்பாங்க, பார்த்தா தெரியும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். 7.5 இன்ச்சஸ் இருக்கு. நார்மலான சைஸ் எல்லா bracelet டுமே தைரியமா வாங்கலாம். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸுமே 490 ருபீஸ் வரும், 490 ரூபா வரும். அடுத்ததா பார்க்க போறதுமே நம்ம இதே டைப்ல செயின் பார்த்திருப்போம். 18 இன்ச்சஸ்ல நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஜென்ஸ் ரொம்பவே விரும்பி வாங்குற ஒரு டிசைன் இது. இதுவுமே சூப்பரான நல்ல ஒரு டிசைன் தான். ஃபோமிங்ல தான் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு HSL gold மாதிரியே தான் இருக்கும். இதோட ப்ரைஸுமே 490 ருபீஸ் வரும், 490 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஒவ்வொரு அந்த கட்டிங்க்கும் நடுவுலையும் ஹார்ட் ஷேப் டிசைன்ல டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான லோட்டஸ் டிசைன்ல தான் பார்க்க போறோம். ஒரு லைன் இருக்கிற மாதிரியான செயின் டைப் தான். இதுவுமே உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான நல்ல ஒரு செயின் டைப் தான். சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அப்படியே கோல்டுல எந்த மாதிரியான ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்களோ, டிசைன் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வேணுங்கிறவங்களும் இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்மே 490 ருபீஸ் வரும், 490 ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதுதான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.